எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருநந்திபுர விண்ணகரம் அருள்மிகு ஸ்ரீ நாதன் கோயில். இத்திருக்கோயில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோயிலாகும். இத்தலத்தின் மூலவர் நாதநாதன். இவருக்கு விண்ணகரப் பெருமான், யோக ஸ்ரீனிவாசன், ஜெகநாதன் என்ற திருப்பெயர்களும் உண்டு. தாயார் செண்பகவல்லி. தீர்த்தம் நந்தி தீர்த்த புஷ்கரணி. திருநந்திபுர விண்ணகரம் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற இத்திருக்கோயில் பழங்காலத்தில் செண்பகாரண்யம் என்று அழைக்கப்பெற்றது. மன்னார்குடியிலிருந்து இத்திருக்கோயில் வரை உள்ள பகுதிக்கே செண்பகாரண்யம் என்ற திருநாமம் உண்டு. இத்திருக்கோயிலின் விமானம் மந்தார விமானம் என்ற அமைப்பினைச் சேர்ந்தது. காளமேகப் புலவர் பிறந்த ஊரும் இதுவே ஆகும். இத்திருக்கோயில் தட்சிண ஜெகநாதம் என்றும் அழைக்கப்பெறுகிறது. இத்தலத்தின் அமைப்பு: நந்திபுர விண்ணகரம் கோயிலில் மூன்று அடுக்கு ராஜகோபுரமும் பிரதான கோபுரமும் நந்தி விமானமும் கருவறைக்கு மேலே உள்ள கோபுரம் மற்றும் நீர்நிலைகள், நந்தி தீர்த்தம் மற்றும் நந்தி புஷ்கரணி ஆகியவையும் அமையப்பெற்றுள்ளன. மூலஸ்தானத்தில் ஜெகநாத பெருமாளையும் அவரது துணைவியான செண்பகவல்லி தாயாரையும் தனித்தனி சன்னதியில் நாம் தரிசனம் செய்ய முடிகிறது. பொதுவாக சிவன் கோயில்களில் ஒரு பகுதியாக இருக்கும் நந்தி இத்திருத்தலத்திலும் அமையப்பெற்றுள்ளது. இத்தலத்தின் வரலாறு: சிவபெருமானின் வாகனமாகவும் கைலாய மலையில் வாயிற்போக்கனாகவும் பூதகணங்களின் தலைவராகவும் உள்ளவர் நந்திதேவர். சிவபக்தியில் சிறந்த இவர் இவருடைய அனுமதி பெற்றுவிட்டுத்தான் சிவாலயங்களில் நாம் தரிசனம் செய்ய முடியும். ஒரு முறை கைலை மலைக்குள் அனுமதி இல்லாமல் ராவணன் நுழைய முற்பட்ட பொழுது அவனுக்கும் நந்திதேவருக்கும் கடும் வாக்குவாதம் நடைபெற்றது. அப்போது நந்திதேவர் ராவணனிடம், குரங்கு ஒன்றால் உன் நாடு இலங்கை அழிந்து போகும் என்று சாபமிடுகிறார். இது ஒருபுறம் இருக்க, சிவபெருமானை அவமதிக்கும் வகையில் தாட்சாயணியின் தந்தை தட்சன் ஒரு யாகம் நடத்துகிறான். அந்த யாகசாலையில் பூதகணங்களுடன் புகுந்து அதகளம் செய்கிறார் நந்திதேவர்.
தட்சனின் தலை அறுபட்டு விழவும், யாகத்துக்கு துணை போன தேவர்கள் சூரபதுமனால் வதைபடவும் சாபம் கொடுத்து விடுகிறார் நந்திதேவர். இத்தகைய நந்திதேவர் திருவைகுண்டம் வந்தபொழுது அங்கு காவலாக இருந்த துவாரபாலகர்களின் அனுமதி பெறாமல் உள்ளே நுழைய முயல்கிறார். அவர்கள் தடுத்த பொழுது அதனையும் பொருட்படுத்தாமல் உள்ளே சென்று விடுகிறார். இதனால் கோபமடைந்த துவாரபாலகர்கள் நந்திதேவரின் உடல் முழுவதும் வெப்பம் ஏறி சூட்டினால் துன்பமுறுவாய் என்று சாபமிடுகின்றனர். அதனால் நந்திதேவர் துடிதுடித்து போகிறார். பலரிடமும் உபாயம் கேட்க எரிச்சல் தீரவில்லை. இறுதியில் சிவபெருமானிடம் இதனை சொல்லி தீர்வு கேட்க அதற்கு இறைவன் சகல விதமான பாவங்களையும் போக்கக்கூடிய செண்பகாரண்யம் என்னும் தலத்திற்கு சென்று மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் செய்து விமோச்சனம் பெற்றுக்கொள் என்று அருளிச் செய்கிறார். அதன்படி நந்திதேவர் இத்திருத்தலத்திற்கு வருகை தந்து சாப நிவர்த்தி பெற்றார். அத்துடன் தான் இங்கு வந்து தவம் செய்து பேறு பெற்றமையால் தன் திருநாமத்தாலேயே இத்திருத்தலம் விளங்க வேண்டும் என்று அருளும் பெறுகிறார். அதன் பிறகு இத்திருத்தலம் நந்திபுரம் என்றும் நந்திபுர விண்ணகரம் என்றும் திருநாமம் பெற்றது. இத்தலத்தின் சிறப்புகள்: திருமாலின் திருமார்பில் திருமகள் உறையும் பாக்கியம் பெற்றதும் இத்திருத்தலத்தில்தான். திருப்பாற்கடலில் பரந்தாமனின் பாதங்களையே பற்றி எந்த நேரமும் அவரது திருவடியிலேயே இருந்த அன்னை ஒளி வீசும் அவர் மார்பை பார்த்து ஒருமுறை பிரமித்து போகிறார். தான் எந்நேரமும் அங்கேயே வாசம் செய்ய வேண்டும் என்றும் விரும்புகிறார். அதற்காக செண்பகாரண்யம் எனப்படும் இத்திருத்தலத்திற்கு வந்து திருமாலை வேண்டி கடும் தவம் செய்கிறார். பாற்கடலில் திருமகளை பிரிந்து தனித்திருந்த திருமாலும் ஒரு ஐப்பசி மாத சுக்லபட்ச வெள்ளிக்கிழமையில் அலைமகளுக்கு காட்சி அளிக்கிறார். இதனால் அன்னை மனம் மகிழ, உன் விருப்பப்படி நீ எனது மார்பில் இனி உறையும் என்று ஆசீர்வதிக்கிறார். கிழக்கு நோக்கி திருமகளை எதிர்கொண்டு ஏற்றமையால் இத்திருத்தலத்தில் பெருமாள் மேற்கு நோக்கி எழுந்தருளி உள்ளார். திருமாலை பிரிந்து தவம் செய்து மீண்டும் தரிசனம் பெற்று இணைந்தமையால் திருமண பிரார்த்தனைக்கு இத்திருத்தலம் உகந்த இடமாகும். தாயாருக்கு ஒன்பது வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து அர்ச்சனை செய்து பாசிப்பயறு சுண்டல் வைத்து பிரார்த்தனை செய்து வர நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்பதும் ஐதீகம்.
மேலும் சிபி சக்கரவர்த்திக்கு பெருமாள் காட்சி தந்த திருத்தலமும் இதுவே ஆகும். தன்னிடம் வந்து அடைக்கலமான புறாவின் எடைக்கு சமமாக தானே தராசின் மறுத்தட்டில் அமர்ந்து தன்னை காணிக்கையாக்கிய சிபி சக்கரவர்த்தியை காண பெருமாள் அவருக்கு காட்சியளித்தார். இதற்காக கிழக்கு நோக்கியிருந்த பெருமாள் இத்திருத்தலத்தில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். விஜயநகர சொக்கப்ப நாயக்கர் என்னும் நாயக்க மன்னர் தன் அன்னைக்கு தோன்றிய காரணம் காண இயலா நோயை நீக்க வேண்டி இத்தலத்து இறைவனிடம் இறைந்து நிற்க அவ்விதமே நோய் நீங்கியதால் இத்திருக்கோயிலுக்கு பல அரிய திருப்பணிகளை செய்துள்ளார். ஒரு ராஜா அணிய வேண்டிய சகல ஆபரண அணிகலன்களுடன் நாயக்க மன்னர் தமது இரண்டு மனைவியருடனும் தாயாருடனும் இங்கு நின்றுள்ள சிற்பத் திருக்கோலம் மிகவும் அழகானது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலம் அமைந்துள்ள இடம் கும்பகோணத்திற்கு தெற்கே சுமார் மூன்று மைல் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். திருநந்திபுர விண்ணகரம் அருள்மிகு ஸ்ரீ விண்ணகரப் பெருமாளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் Kothamangalam அன்புடன் Lena.